ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இருக்கிற புதினா தாங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக ஃப்ரெஷ்ஷான புதினா. இன்றைக்கி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பறித்து அப்படியே அரைச்சி அப்படியே சாப்பிட போகிறோங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி புதினா சட்னி. அப்படியே இங்கே பாருங்கள், இது பேர் புளிச்சக்கீரைங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது இன்னொரு நாளைக்கு அறுவடை செய்யலாம். இன்றைக்கி நம்ம புதினாவை அறுவடை செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தூரம் ஆயிருக்குது. இது நம்மளுக்கு போதுமானது சட்னி. இது இன்னொரு நாளைக்கு அறுத்து செஞ்சுக்கலாம். என்ன களை கொத்துறேன்னு பார்க்குறீங்களா? புதினாவை கட் பண்ணோம்ல, அதை மறுபடியும் ஒரு சைடில் நட போகிறோம். அதில் இருக்க கிள்ளிட்டு அதில் இருக்க நல்ல காம்பாக எடுத்து வச்சுக்கிறாங்க பொறுக்கி. புதினாவை பாருங்கள் எவ்வளோ தூரம் ஆயிருக்குது. கிள்ளி க்ளீன் பண்ணிவிட்டு இது நைட்டுக்கு அரைக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், புதினாவை நட போகிறோம்.
புதினா புதினா குழம்பு, புதினா குழம்பு.
அதை நம்ம களை கொத்தியாச்சு. தண்ணி விடுவோங்க. எப்பவுமே கிள்ளிட்டு காம்பை கிள்ளிட்டு அதை வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. மறுபடியும் நட்டால் நிறைய ஆகும். மறுபடியும் இது துளிர் விட்டு புதினாவாக ஆகும். இது மாதிரி கிள்ளிட்டு நல்லா பொறுக்கி வச்சு நல்லா காம்பு நல்லா இருக்க காம்பாக எடுத்து, நல்லா தடிமன்ஸாக இருக்கிற காம்பாக எடுத்து நடணும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.